இந்த இனிய காலை பொழுதிலே திருச்சி மாநகரிலே இந்த தர்ம ரட்சகன் என்ற மாத இதழின் 5ஆம் ஆண்டு துவக்க விழாவை கொண்டாடும் வேளையிலே இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவானது குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்து நிகழ்த்தப்பட்டது. இது பெரிய மண்டபத்தில் வைக்கலாம் என்றுதான் சொன்னோம். நாள் இல்லாத காரணத்தினாலே இந்த இதழை இந்த மாதம் வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்திலே இவ்வளவு குறுகிய காலத்திலே அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இதில் பல பேர் இப்போ போன் செய்து வந்து கொண்டிருக்கிறேன், வந்து கொண்டிருக்கிறேன் தான் சொல்கிறார்கள். சீக்கிரம் 10 மணிக்கு ஆரம்பிக்கலாம் என்று சொன்னேன். எல்லா நிகழ்ச்சிக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க இப்போ. அதனால் இந்த தர்ம ரட்சகன் ஆன்மீக தேசிய மாத இதழ் 5ஆம் ஆண்டு வெற்றி விழா கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற எனது அருமை சகோதரர் கல்கி ராஜசேகர் அவர்களே, இங்கே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த பத்திரிகையினுடைய வெளியீட்டாளர் மா சுதா அவர்களே, ஆசி உரை வழங்கக்கூடிய மரியாதைக்குரிய ராஜசேகர சுவாமிகள் அவர்களே, கொல்லிமலை மகாசித்தர் ஜெயராஜ் மகராஜ் வால்மீகி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்க தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற திரு அல்லூர் கே சீனிவாசன் அவர்களே, இங்கே திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பத்திரிகையாளராக இருக்கட்டும், சாதாரண சமூக ஆர்வலராக இருக்கட்டும், எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் எந்த நேரத்திலும் முன்னே வந்து நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய எங்களது அருமை தலைவர் மனிதவியல் மோகன் அவர்களே, தஞ்சாவூரிலிருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய லயன் பி வீரையன் அவர்களே, ஆடிட்டர் எஸ் ஏ முருகையன் அவர்களே, இந்த விழாவிற்கு எந்த நிகழ்ச்சிக்கும் யார் கூப்பிட்டாலும் செல்லாத ஒரு அருமை சகோதரர் வந்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்வதற்காக. நான் அதற்காகவே இன்று மழை வரும் என்று நினைக்கிறேன். திருச்சியில் கூப்பிட்டவுடன் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ரத்னா ஜோதிட சக்கரவர்த்தி மரியாதைக்குரிய ஏசி ரவிச்சந்திரன் அவர்களையும் அவருடன் வந்திருக்கக்கூடிய நண்பர்களையும் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிற எழில் ஏழுமலை அவர்களை, வஉசி அறக்கட்டளையினுடைய தலைவர் சிவா அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் கே. குமரேசன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திரு பாபு அவர்கள், trichyfastnews நிறுவனர், திரு முகமது அலி ஜின்னா மூத்த பத்திரிகையாளர், திரு சமூக ஆர்வலர் விருமாண்டி அவர்கள் மற்றும் திருமதி எஸ்.கே. ஜெயந்தி சமூக செயற்பாட்டாளர், திரு we. Palanimurugan தர்ம ரட்சண சபா, திரு ராகவா பாஸ்கர் தர்ம ரட்சண சபா, எங்கள் வல்லூறு பத்திரிகை குழுமத்தினுடைய தூணாக இருக்கக்கூடிய சி. நவநீத கிருஷ்ணன் அவர்களும், திரு சீனிவாச பிரசாத், எம். காந்தி, we. Lakshmanan, Selvakumar, Thiru Kannan, Thiru Ravichander, Karthi, Balamurugan போன்றவரும் இங்கு வந்திருக்கின்றார்கள். அடுத்து நன்றி உரை வழங்கக்கூடிய சதீஷ் அவர்களும் வீட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் சொல்ல முடியாமல் பல நண்பர்களும் வந்திருக்கின்றார்கள். மகளிர் அணியைச் சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள், இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது மிக சிறப்பான முறையில் நடக்க வேண்டும், நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் இந்த தர்ம ரட்சகன் பத்திரிகை குழுமம் சார்பாக வருக என வரவேற்று நிகழ்ச்சி சிறப்பாக வெற்றியடைய உறுதுணை புரிந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இப்பொழுது அண்ணன் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மனித விடியல் பி. மோகன் அவர்கள் தலைமை உரையை துவங்கி வைப்பார். வாழ்த்துரை.